உலகினில் உயிர் உறும் துன்பமெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக. உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றடித்த அருட்பெரும் ஜோதி. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தினமும் இந்த திரு அருட்பாவின் வரிகளை பாடுவதால் நம் மனதுக்குள் எழும் எண்ணற்ற ஆற்றலை உள்மகிழ முடியும். நன்றி, வணக்கம்.